வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, My Fair face whitening cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க. இந்த க்ரீமை நம்ம யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் நல்ல ஒரு ஒயிட் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் போய் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஈவன் டோன் ஆகும். இந்த இது வந்து ஆல் ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு க்ரீம் தாங்க இது. இந்த க்ரீம் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இது நைட் க்ரீம் தாங்க. நைட்டில் தான் யூஸ் பண்ணணும். நைட்டில் வந்து நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு இந்த க்ரீமை போட்டுடணும். அப்புறம் மார்னிங் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியில் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி தாங்க ஆகணும். யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து டார்க், ரொம்ப டார்க் ஸ்பாட்ஸ் கூட சூப்பராக போய் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒன் செவன்ட்டி டூ ருபீஸ் கிடைக்குதுங்க. இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கும். கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் முதல்ல வந்து கை அப்படி எதில் நெக்கில் எதாவது போட்டு யூஸ் பண்ணி பார்த்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் உடனே செவன் டேஸில் உங்கள் ஃபேஸில் நீங்கள் டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. ரொம்ப அழகாக, நல்லா பிரைட்டாக, நல்லா கலராக, நல்லா சூப்பராக இருங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.